முதல் காரியம், கர்த்தர் தமக்கென்று ஒரு தேசத்தை, ஒரு இனத்தை தேர்ந்தெடுத்து கொண்டார். பூமியில பல இனங்கள் இருந்தது. அதற்குள்ள மனிதர்கள் பலுகி பெருகி நிறைய இனங்கள், நிறைய கூட்டங்கள், நிறைய தேசங்கள்ல மனிதர்கள் குடியிருந்தாங்க. அந்த காலகட்டத்துல கர்த்தர் தமக்கென்று ஒரு இனத்தை, இது என்னுடைய ஜனம், நான் அவர்களுடைய தேவன் என்று சொல்லி ஒரு இனத்தை அவர் தேர்வு செய்து அந்த இனத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வருவதற்கு கர்த்தர் அவர்களுக்கு பரலோகத்தில் விதிக்கப்பட்டிருக்கிற சட்ட திட்டங்களை பூமிக்கு ஏற்ற மாதிரி சொல்லி அவர்களை ஆயத்தப்படுத்துவதற்கு அவர்களோடு தம்மை அவர் இணைத்து கொண்டார். அந்த காலத்துக்கு பேர் தான் ஓல்ட் டெஸ்டமெண்ட் பீரியட் என்று சொல்லுகிறோம், பழைய ஏற்பாட்டு காலம். பழைய ஏற்பாட்டு காலத்தில் சொல்லப்பட்ட சட்டத்திட்டங்கள் முழுவதும் எல்லா மனுக்குலத்துக்கும் உரியதல்ல, தம்முடைய ஜனம் என்று கர்த்தர் தேர்வு செய்த அந்த குறிப்பிட்ட இனத்தாருக்கானது. அவங்ககிட்ட தான் கர்த்தர் பேசினார். அவங்க எப்படி வாழணும், எப்படி நடந்து கொள்ளணும், எப்படி தேவனை ஆராதிக்கணும், தேவன் என்றால் யார் என்கிற பல காரியங்களை அவர்களுக்கு வெளிப்படுத்தி பேசினார். இதுதான் அந்த ஓல்ட் டெஸ்டமெண்ட். இப்ப கர்த்தர் முதல்ல ஒரு ஸ்டெப் உள்ள வச்சுட்டார். இப்ப அடுத்து பாருங்க, அதை அப்படியே எக்ஸ்பேண்ட் பண்ணி கொண்டே வருகிறார். ரெண்டாவது கர்த்தர் என்ன செய்தார்னா, அந்த பழைய ஏற்பாட்டு காலத்துல கர்த்தர் தாம் விரும்பினதை பேசுவதற்கு மனிதர்கள் வழியாகவே பேசினார். அப்ப நிறைய தீர்க்கதரிசிகளை கர்த்தர் எழுப்பி அவர்கள் மூலம் என்ன நடக்கணும் அப்படின்னு பார்த்தார். அப்ப சாத்தான் சும்மா இருப்பானா? கர்த்தர் எந்த இனத்தை தேர்ந்தெடுத்தாரோ அந்த இனத்தை குலைப்பதற்கும் அவர்களை அழிப்பதற்கும் அவர்களை பாவத்திலே விழ வைப்பதற்கும் பல சந்தர்ப்பங்களிலே அவன் முயற்சி செய்து முயற்சி செய்து அநேக சந்தர்ப்பங்களை வெற்றியும் அடைந்து அதை கர்த்தர் மறுபடியும் ரெக்டிஃபை பண்ணி அவங்களை அந்த பாவத்திலிருந்து கொண்டு வர காட்சிகள் எல்லாவற்றையும் பழைய ஏற்பாட்டு புஸ்தகத்துல வாசிக்கிறோம். இது ஒரு இனத்தாருக்கானது, ஒரு ஜாதி, ஒரு தேசத்தாருக்கானது. இப்போ கர்த்தர் அடுத்த ஸ்டெப், ஏன்னா அவர் மனுக்குலம் முழுவதையும் மீட்டுக்கொள்ள வேண்டும். அப்ப அவர் என்ன செய்கிறார்? அடுத்து தன்னுடைய காரியத்தை உலகம் முழுவதிலும் இருக்கிற ஜனங்கள் மற்ற இனங்களுக்குள்ளும் கொண்டு வரணும். இது ரெண்டாவது ஸ்டெப். இந்த ரெண்டாவது ஸ்டெப்ல முதல் ஸ்டெப் காலை வச்சுட்டார் உள்ள, ஒரு இனத்தை தனக்கென்று தேர்ந்தெடுத்தார். அந்த இனத்தில் இருந்து உலகத்தில் இருக்கிற பல இனங்களை ஒன்று திரட்டி தன்னுடைய ஜனமாக மாற்றணும். அதுக்கு அவர் என்ன செய்தார்னா, முதல்ல தேர்வு செய்த அந்த இனத்துல வானத்தையும் பூமியும் படைத்த தேவனே மனித குமாரனாக வெளிப்பட்டார். அதுக்குத்தான் விசேஷமா கர்த்தர் என்ன செய்தார்னா, ஒரு தேசத்தாரை ஒரு இனத்தாரை தனக்கென்று அவர் தேர்ந்தெடுத்து கொண்டார். ஏன்னா அவர் பரிசுத்தம் உள்ளவர். இந்த பரலோக சாயல் உள்ள ஒரு இனத்தின் வழியாகத்தான் அவர் பூமிக்குள்ளே நுழைய முடியும். ஏன் கர்த்தர் மனிதரானார், இயேசு மனிதரானார்னா, இந்த பூமியினுடைய அதிகாரம் மனிதர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது ஒரு ஏஞ்சலுக்கோ ஒரு தேவதூதனுக்கோ யாருக்கும் கொடுக்கப்படவில்லை. அப்ப இதை எடுக்க வேண்டுமானால் ஒரு மனிதனால தான் சாத்தியம். ஆனால் மனிதர்கள் எல்லாருமே பாவம் செய்து ஏகமாய் கெட்டு போனது மாத்திரம் இல்லாம சாத்தானுக்கு அடிமைகளாக இருந்ததுனால கர்த்தர் பாவத்திற்கு அடிமை இல்லாத ஒரு மனிதன் அவருக்கு வேணும். சாத்தானுக்கு கீழ்ப்படியாத பாவமில்லாத ஒரு மனிதன் அவருக்கு வேண்டும். மனிதர்கள் தேவனுக்கு கீழ்ப்படியாம போனாங்களே, ஆனால் இதே நேரத்துல கர்த்தருக்கு முழுக்க முழுக்க கீழ்ப்படிந்த ஒரு மனிதன் வேண்டும். அது யார் என்று தேடி பார்த்தால் யாருமே இல்லை. நீங்க நம்ம வாசிக்கிற முற்பிதாக்களா இருக்கட்டும், பல தீர்க்கதரிசிகளா இருக்கட்டும், எல்லாருடைய வாழ்க்கையிலையும் நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு குறை இருக்கும், ஒரு கரை இருக்கும். ஆனால் குறையில்லாத ஒரு மனிதன் இந்த உலகத்தினுடைய ஆளுமை பிடித்துக் கொள்வதற்கு, அடுத்த கட்டத்துல ஜனங்களை வழிநடத்துவதற்கு ஒருவர் தேவை. அவருக்கு என்ன செய்யணும்னா இந்த ஜனங்களை ரட்சிக்கவும் வேணும், இழந்த உலகத்தை பெறவும் வேணும், தன் கையை விட்டு போன ஜனங்களை மீட்கவும் வேணும். மீட்கிறதுக்கு பேர் தான் ரட்சிப்புன்னு சொல்றோம். அப்ப மனிதர்களை மீட்க வேண்டுமானால் அவர்களுக்காக ஒரு ரத்தம் சிந்தப்பட வேண்டும் என்பதும் தேவனுடைய நியமங்களில் ஒன்று. அதனால்தான் மனிதர்கள் பாவம் செய்யும் போதெல்லாம் ஒரு ஆட்டுக்கடாவையோ ஒரு புறா குஞ்சையோ கொண்டு வந்து ரத்தம் சிந்தினார்கள். இந்த பலிகளெல்லாம் ஒழித்து ஒரு நிரந்தர பலி, ஒரு நிரந்தர ரத்தம், அந்த ரத்தத்தை சிந்த வேண்டும் என்று ரெண்டு நோக்கங்களுக்காக வானத்தையும் பூமி உண்டாக்கின தேவன் தாமே மனித அவதாரமாகி வந்து மனிதர்களைப் போல வாழ்ந்து முழுவதும் பிதாவுக்கு கீழ்ப்படிந்தவராக தன்னை காண்பித்து எல்லாவற்றிலும் அவர் முழுசா கீழ்ப்படிஞ்சு பாவத்திற்கே இடம் கொடுக்காம இருந்து ஒரு மனிதன் எப்படி இருக்கணும்னு கர்த்தர் நினைச்சு அவனை உண்டாக்கினாரோ அந்த எல்லா காரியத்திலும் வெற்றி சிறந்தார். வெற்றி சிறந்த அந்த இரத்தத்தை மனிதர்களை மீட்கும் விலைக்கிரயமாக அவர் இந்த பூமியிலே சிந்தினார். இந்த இரத்தத்துக்கு ஒப்பா வேற எந்த இரத்தமுமே கிடையாது. அப்ப இந்த இரத்தத்தை ஒருவர் விசுவாசித்தால், அது எனக்காக சிந்தப்பட்டது என்று நம்பினால் அவர்கள் தேவனுடைய பிள்ளைகளாக மாற்றப்பட முடியும். இந்த சம்பவம் ஒரு தேசத்துல, தனக்கு தேர்ந்தெடுத்து கொண்ட தேசத்துல, தனக்கென்று கர்த்தர் வேறு பிரித்த ஒரு இனத்துல, ஒரு நகரத்துல சம்பவித்தது. இப்ப கர்த்தருக்கு அடுத்து என்ன செய்யணும்னா, செகண்ட் ஸ்டெப்பு, உலக மனிதர்கள் மற்ற இனங்களில் இருக்கிற மனிதர்களையும் அவர் தம்மோடு கூட இணைத்து கொள்ள வேண்டும். அப்ப அதற்காக சிந்தப்பட்ட இந்த இரத்தத்தை குறித்த செய்தி அவங்க காதுக்கு போய் எட்டணும். எட்டினால்தான் அவர்கள் எல்லாம் அவரோடு கூட இணைக்கப்பட முடியும். இதைத்தான் நம்ம சுவிசேஷம் என்று சொல்லுகிறோம், நற்செய்தி. அப்ப உலகத்துல கடவுளை அறியாம இருந்த பல தலைமுறையினர், ஆதாமுடைய தலைமுறையினர் உலகம் முழுவதும் விரவி இருந்தார்கள். இவர்களுக்கு மீட்கக்கூடிய ஒரு கிரியையை கர்த்தர் எருசலேமில மலையில தம்முடைய இரத்தத்தை சிந்தினார். இந்த செய்தியை சொல்லும்படி தம்முடைய சீஷர்களை உலகம் முழுவதும் அனுப்பினார்.
அது யார் யாரெல்லாம் இந்த திட்டத்தை நம்பி இவர்தான் எங்களுக்காக சிந்தின இரத்தம், இவர்தான் எங்களுக்காக கொடுக்கப்பட்ட மேசியா, மீட்பர் என்பதை யார் ஒத்துக்கொள்கிறார்களோ அவர்களை எல்லாரையும் மீட்கும்படிக்கு இந்த ரத்தம் சிந்தப்பட்டது. சிந்தப்பட்ட செய்தி ஒரு ஊருக்குள்ள அடங்கிடக்கூடாதே, அப்ப மற்றவர்களுக்கு பிரயோஜனமாகாதே. அதற்குத்தான் கர்த்தர் அவைகளை சுவிசேஷமாய் அறிவித்தும்படி சொன்னார். நிறைய சுவிசேஷம் எழும்புனாங்க, நிறைய ஊழியக்காரர்கள் எழும்புனாங்க. இது ரெண்டாவது ஸ்டெப்பு. அப்ப இந்த ரெண்டாவது ஸ்டெப்புக்கு பேரு புதிய ஏற்பாட்டு காலம்னு சொல்றோம். இந்த ரெண்டாவது ஸ்டெப்ல கர்த்தர் தமக்கென்று ஏற்படுத்தின ஜனங்களை ஒரு சபையிலே சேர்த்து அந்த சபையில அவர்களை கர்த்தர் தன்னுடைய சாயலின்படி மறுபடியும் அந்த சாயலுக்கு கொண்டு வரணும். பாருங்க, நமக்கு வேதத்துல சொல்லும்போது சொல்றோம், அவருடைய வளர்ச்சிக்கு நிறைவான வளர்ச்சி கிறிஸ்துவனுடைய சாயலை நம்ம தரித்து கொள்ளணும். இந்த சாயலை தான் மனிதன் முதல்ல உண்டாக்கப்பட்டான். மனிதன் முதல்ல தேவ சாயலை உண்டாக்கப்பட்டான் என்று வேதம் சொல்லுது. அந்த சாயலை அவனுக்குள்ள கொண்டு வருவதற்கு தான் சபைகளை கர்த்தர் ஏற்படுத்தினார். அவர்கள் கிறிஸ்துவனுடைய நிறைவான வளர்ச்சிக்கு ஏற்ற வளர்ச்சி, கிறிஸ்துவனுடைய சாயலை அணிந்து கொள்ள வேண்டும். அப்ப இதுக்காக கர்த்தர் அழைத்து சபைகளை கர்த்தர் வழிநடத்தி வந்தார். அடுத்து மூணாவது திட்டம், இதான் ஸ்டெப் பை ஸ்டெப்பா வர்றாங்க. முதல் ஸ்டெப், செகண்ட் ஸ்டெப், மூணாவது ஸ்டெப்ல கர்த்தர் இந்த ஜனங்களை வைத்து, தன்னால மீட்கப்பட்ட ஜனங்களை வைத்து இன்னும் ஒரு திரள் கூட்டம் ஜனங்களை மீட்டு கொண்டு அடுத்து இந்த இழந்து போன உலகத்தை திரும்ப பெறப்போகிறார். இது பேர் தான் கடைசி காலம். இந்த கடைசி காலத்துல பூமியில் இதுவரைக்கும் இருக்கிற ஆளுமைகள், சாத்தானுடைய அதிகாரங்கள், கிரியைகள் எல்லாம் முடிவுக்கு வரப்போகிற ஒரு காலம். அப்ப இந்த காலம் முழுவதும் கர்த்தர் என்ன செய்வார்னா, சாத்தானுடைய கிரியைகளை முறியடிக்கக்கூடிய ஜனங்கள், சாத்தானுடைய கையில் இருக்கிற அதிகாரத்தை கைப்பற்றக்கூடிய ஜனங்கள், இவர்களை எல்லாம் கர்த்தர் எழுப்பி அவர்களை பலப்படுத்தி சாத்தானுடைய கையிலிருந்து இந்த உலகத்தை மீட்கணும். இதுதான் கடைசி ப்ராஜெக்ட். இந்த காலத்துல தான் தேவனால பலமூட்டப்பட்ட ஒரு பலத்த சந்ததி, தேவனுடைய சந்ததி அது பிறக்க போகிறது. சாத்தானுக்கு இது தெரிஞ்சதுனால அவன் என்ன செய்வான்னா, அப்படிப்பட்ட ஒரு சந்ததி பிறக்கக்கூடாது, இந்த அதிகாரம் தன் கையை விட்டு போகக்கூடாது, நானே நிரந்தர ஆளுமை செய்கிற ராஜாவாக இந்த பூமியில இருக்கணும் என்பது அவனுடைய திட்டம். அதனாலதான் இந்த கடைசி நாட்கள்ல மனிதர்களுக்கு எதிராக என்னென்ன செய்ய முடியுமோ எல்லாவற்றையும் கொண்டு வருகிறான். குறிப்பாக தேவனுடைய பிள்ளைகள். இந்த தேவனுடைய பிள்ளைகள் அவங்கள விட்டாச்சுன்னா அவங்க தேவனுக்கென்று இந்த உலகத்தை ஆதாயப்படுத்திடுவாங்க, தேவனுக்கென்று இந்த உலகத்தை ஆயத்தப்படுத்திடுவாங்க. அதனால சிலரை அழிப்பது, சிலர் இடம் கொடுத்தால் தான் செய்ய முடியும் எதையுமே. சிலரை அழிப்பது, சிலரை கெட்டு போக பண்ணுவது, இப்படி பல்வேறு விதமான தந்திரங்களை வச்சிருக்கிறான். அதனால்தான் முன்னெப்போதும் இல்லாத அளவிற்கு சாத்தானுடைய கொடூர முகமும் சாத்தானுடைய கொடூர திட்டங்களும் இந்த கடைசி காலத்துல அரங்கேறும். இவைகளை சாத்தான் சில காரியங்களை பார்த்தீங்கன்னா ஓப்பனா செய்வான், சில காரியங்களை மகா தந்திரமா செய்வான். ஏன்னா சாத்தானிடத்தில் இருக்கிற ஒரே ஒரு பலம் என்னன்னு கேட்டா அவன் மகா தந்திரம் உள்ளவன். அப்ப நம்ம நுணுக்கமா அதை ஆராய்ஞ்சு பார்த்தா தான் இது சாத்தானுடைய தந்திரம் என்பதை நம்ம விளங்கி கொள்ள முடியும். அப்ப சாத்தானுடைய தந்திரங்கள் நம்ம அறியாதன அல்லவே என்று சொல்லி பவுல் சொல்வார். அப்ப சபை, தேவனுடைய பிள்ளைகள் சாத்தானுடைய தந்திரத்தை தெரிஞ்சிருக்கணும். கடைசி காலத்துல சபைக்கு எதிராகவும் அல்லது தேவனுடைய பிள்ளைகளுக்கு எதிராகவும் தேவனுடைய திட்டங்களுக்கு எதிராகவும் சாத்தான் விரிக்கிற கண்ணிகளிலே சிக்கி விடாதபடி இந்த கடைசி காலத்துல கர்த்தருடைய பிள்ளைகள் கவனமாக இருக்கணும். அதுக்கு தான் இந்த செய்தி. அப்படி இருந்தா தான் இழந்த உலகத்தை கர்த்தர் மீட்டு கொள்ள முடியும். மனிதர்கள் மூலம் இந்த உலகத்தை கர்த்தர் இழந்தார். அதே மனிதர்கள் மூலம்தான் கர்த்தர் மறுபடியும் இந்த உலகத்தை திருப்பிக் கொள்ள போகிறார். முன்ன நமக்கு வேற தலைவர்கள் இல்லை. ஆனா இப்போ மனுக்குலத்துக்கு தலைவராக வானத்தையும் பூமியும் படைத்த தேவனே ஒரு மனிதனாக நம்மோடு கூட இருக்கிறார். நாம் அவரை பின்பற்றுகிறோம். ஆதாம் காலத்துல பாருங்க, ஆதாம் ஏவாள் அனாதை மாதிரி இருந்தாங்க. நம்ம அப்படி இல்லை. நம்ம மனிதர்கள் நம்மை நடத்துவதற்கு மனிதராகவே வெளிப்பட்ட தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நம்ம எல்லாவற்றிலும் ஆண்டவரை மாத்திரம் பிடிச்சிட்டு அவருடைய சித்தத்தை மாத்திரம் நிறைவேற்றி அவருடைய தலைமைத்துவத்தை ஏற்றுக்கொண்டு போனால் இந்த கடைசி காலத்தை சுலபமாக தாண்டி விடலாம். அப்ப கடைசி காலத்துல மனிதர்களுக்கு எதிராக கிரியை செய்வதற்கு சாத்தான் வைத்திருக்கிற பல பயங்கரங்களையும் பல தந்திரங்களையும் தான் வேதம் நமக்கு சுட்டி காண்பிக்கிறது. அப்ப இந்த காலகட்டத்துல உண்மையாகவே தேவனால் அழைக்கப்பட்ட தேவனுடைய ஜனங்கள் எப்படி நடந்து கொள்ளணும், அவங்க என்னென்ன செய்யணும் என்பதைத்தான் தொடர்ச்சியாக நம்முடைய ஆய்வுக்காக நாம் எடுத்துக்கொள்ளுகிறோம். அதை பற்றி தான் இனிமேல் நம்ம ஒன்னொன்னா பார்க்க போறோம். கடைசி காலத்துல என்னென்ன நடக்கும், இந்த கடைசி காலம் தான் மிக முக்கியமான காலம். இழந்த உலகத்தை கர்த்தர் மறுபடியும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளும் பரலோகத்தினுடைய இணைப்போடையும் இணைக்க போகிற காலம். அப்ப இதுவரைக்கும் நம்ம கேட்ட காரியங்கள்ல வேதம் நம்ம எதை நோக்கி நகர்த்தி கொண்டு போகிறது, காலங்களுடைய கண்ணோட்டம் என்ன என்பது நமக்கு தெளிவா தெரிஞ்சிருச்சு. முக்கியமாக தேவனுடைய திட்டம் என்ன அப்படின்னு கேட்டா, இழந்த உலகத்தை மறுபடியும் மீட்டு அதை பரலோகத்தோடு இணைப்பது. அது அவ்வளவு சுலபம் அல்ல. ஏன்னா உலகத்தை இழந்த உடனே ஒரு பலத்த ராஜ்யத்தை, ஒரு பலத்த கட்டமைப்பை தன் கையில் கிடைத்த ஆளுமை வைத்து சாத்தான் அதை விஸ்தரித்து கொண்டான். ஒவ்வொரு முறை மனிதர்களை வஞ்சிக்கும் போதும் மனித கூட்டங்களை வஞ்சிக்கும் போதும் அவங்களுக்கு கர்த்தர் கொடுத்த வல்லமை பவர் இருக்கு பாருங்க, அதெல்லாம் இப்ப சாத்தானுக்கு சொந்தமானதாக மாறிவிட்டது. அப்ப சாத்தானு கூட நம்ம பார்க்கிறோம், மனிதர்கள் வஞ்சிக்கப்பட்ட காலத்துல ஒரு சர்ப்பம் மாதிரி தான் இருந்தான். அவன் தான் பெற்றுக்கொண்ட அதிகாரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக எவ்வளவு தூரம் விரிவாக்கி இந்த உலகம் முழுவதையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருக்கிறான்னு நீங்க பார்க்கணும். அப்ப இந்த உலகத்தை கர்த்தர் மீட்கணும்னா தம்முடைய நீதியின்படி ஒரே நாள்ல வந்து அவர்களை அழித்து விட முடியாது. அவர் ஸ்டெப் பை ஸ்டெப்பா தான் அந்த காரியத்தை செய்யணும். அதனாலதான் கர்த்தர் அதை 3 பிரிவுகளாக செயல்படுத்துகிறார். இப்ப நீங்க பார்த்தீங்கன்னா சாத்தான் இருக்கிறான், மனிதர்கள் இருக்கிறாங்க, தேவன் இருக்கிறார், தேவனுடைய பரலோகம் இருக்கிறது. தேவன் மனிதனாக அவதரித்து இங்கே வந்து விட்டார். இந்த உலகத்தை மீட்கிற இந்த கடைசி பணியில கர்த்தர் மனிதர்களை கொண்டு மனிதர்களுக்காக மனிதர்கள் மூலமாக தம்முடைய தேவ தூதர்களை பூமியில இறக்க முடியும். தேவ தூதர்களை தானா நேரடியாக இறக்க முடியாது, மனிதர்கள் நிமித்தமாக தான் இறக்க முடியும். அதே போல சாத்தான் அவனோடு கூட விழுந்த பல கோடிக்கணக்கான அந்த தேவ தூதர்கள், விழுந்த தேவ தூதர்கள் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் பாதாள உலகத்திலே கட்டப்பட்டிருக்கிறாங்க. மனிதர்கள் தனக்கு கட்டுப்பட்டு கீழ்ப்படியும் போது மனிதர்கள் நிமித்தம் ஒரு மனிதனுக்கு இவ்வளவு ஆவிகள் என்கிற கணக்கு அந்த விகிதத்துல அவனும் கீழே இருக்கிற கட்டப்பட்ட தூதர்களை பூமிக்கு கொண்டு வர முடியும். பாருங்க, இது ஒரு சதுரங்க விளையாட்டு மாதிரி இருக்கு. கர்த்தர் என்ன செய்கிறார்? தனக்கு கீழ்ப்படுகிற மனிதன் நிமித்தம், ஒரு மனிதன் கீழ்ப்படிந்தால் அந்த மனிதன் நிமித்தம் ஒரு குறிப்பிட்ட அளவு பரலோகத்தின் தூதர்களை பூமியிலே இறங்கி வைக்க முடியும். வேதத்துல நம்ம பார்க்கிறோம், உங்கள் தூதர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு வசனம் இருக்கு. இயேசு சொன்னார், பூமியில நீங்க இருக்கிறீங்க, உங்கள் வாயின் வார்த்தைகள் சுரக்கமா இருக்கட்டும், ஒரு தேவதூதனுக்கு முன்பாக நான் மதியீனமாய் பேசினேன்னு சொல்லாத, ஒருவனையும் அற்பமாக எண்ணாதீங்க கர்த்தருடைய பிள்ளைகளை, ஏனென்றால் அவர்களுடைய தூதர்கள் பரலோகத்துல தேவனை தரிசிக்கிறாங்களே. அப்போ ஒரு மனிதன் ரட்சிக்கப்படும் போது அந்த மனித நிமித்தம் அட்லீஸ்ட் ரட்சிக்கப்பட்ட உடனே 2 தேவ தூதர்களை கர்த்தர் பூமியில இறக்கிவிட முடியும். அவன் அதுக்கு மேல ஜெபிக்கிறவனா, கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறவனா, கர்த்தருக்கென்று வைராக்கியம் பாராட்டுகிறவனா, தன்னுடைய ஸ்தானத்தை தேவனுக்குள்ளே அவன் அதிகரிக்க அதிகரிக்க அதன் நிமித்தம் கர்த்தர் இவ்வளவு தேவ தூதர்களை அவன் நிமித்தமாக இந்த பூமிக்கு கொண்டு வர முடியும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு. நான் சொல்ல புரியுதா உங்களுக்கு? சாதாரணமா ஒரு மனிதன் கர்த்தருக்குள்ளே பிறந்தா ஒரு 2 தேவ தூதர்களை அவன் நிமித்தம் பூமியில இறக்கலாம். கர்த்தர் அதை விட்டு தேவ தூதர்களை பூமியில முழுவதும் கொண்டு வந்து குடியமர்த்த முடியாது. காரணம் என்னன்னு கேட்டா, பூமியை கர்த்தர் மனிதர்களுக்காகத்தான் படைத்தார். மனிதர்கள் நிமித்தம் கொண்டு வரலாம் ஒழிய தாங்களா நேரடியாக அவர்களை கொண்டு வந்து இங்கே லொக்கேட் பண்ண முடியாது. இது மனிதர்களுக்கான இடம். அப்ப என்ன செய்கிறார் கர்த்தர்? ரட்சிக்கப்பட்டு ஒரு மனிதன் கர்த்தரை ஏற்றுக்கொண்டா அவனுடைய பாதுகாப்பு கருதி 2 தூதர்களை அட்லீஸ்ட் முதல் கட்டமாக இறக்க முடியும். அதுக்கு பிறகு அந்த மனிதன் தேவனுக்கென்று காரியங்களை செய்யவும், தேவனோடு கூட நெருங்கி பழகவும், கர்த்தருக்கு கீழ்ப்படியவும், கர்த்தருக்கு தியாகம் பண்ணவும் தன் ஸ்தானத்துல வளர்ந்துகிட்டே வரான் பாருங்க. வளர வளர அந்த வளர்ச்சிக்கேற்ற தேவ தூதர்களை பூமியிலே அவனோடு தங்குவதற்கு கர்த்தர் அனுப்ப முடியும்.
இப்போ மற்ற தேவதூதரெல்லாம் வர்றாங்களே போறாங்களே, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு போயிடுவாங்க உடனே. ஒரு தேவதூதன் இறங்கி வந்தால், அங்க தானியேல் புஸ்தகத்துல படிக்கிறோம், அவர் தானியேல் இடத்துல வந்து பேசின உடனே போயிடுவாரு. ஆனா உங்களுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற உங்கள் தேவதூதர்கள் இருக்கிறாங்க பாருங்க, அவங்க உங்க கூடவே நீங்க இருக்கிற வரைக்கும் கூட இருப்பாங்க. அவர்கள் அப்ப இந்த பூமியிலே உங்களோடு கூட தங்கி இருக்க உங்களுடைய அனுமதியின்படி உங்களை வச்சு 2 தேவதூதர்களை கர்த்தர் இறக்க முடியும். நீங்கள் உங்கள் ஸ்தானத்தை பெருக்க பெருக்க அதற்கு ஏற்ற அளவு தேவதூதர்களை இங்கே கொண்டு வந்து கர்த்தர் குடியமர்த்த முடியும். உங்களோட நீங்க இருக்கிற காலம் வரைக்கும் அவங்க உங்க கூட இருந்து உங்க மூலமாகவும் தாங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை அவர்கள் இந்த பூமியிலே செய்து கொண்டே வருவாங்க. இது ஒன்று. இதே மாதிரி தான் சாத்தான். சாத்தான் என்ன செய்யறான்னா, ஒரு மனிதனை அடிமைப்படுத்தி அவனை எவ்வளவுக்கு எவ்வளவு எவ்வளவுக்கு எவ்வளவு கீழ்ப்படிய வச்சு அடிமைப்பட வைக்கிறானோ அவ்வளவுக்கு அவ்வளவு அவன் மேலே இவனுக்கு அதிகாரம் வர்றதுனால இவனும் என்ன செய்யலாம்னா, பாதாள உலகத்தில் இருக்கிற பொல்லாத ஆவிகளை இந்த மனிதர்கள் நிமித்தம் மேலே கொண்டு வந்து நிறுத்த முடியும். இந்த மனிதர்களால தான். கர்த்தர் எப்படி ஒரு ரட்சிக்கப்பட்ட மனிதன் மூலம் தேவதூதர்களை கொண்டு வராரோ, அதே மாதிரி சாத்தானுக்கு கிரியை செய்கிற மனிதன் அவன் மூலமாக இந்த கட்டப்பட்ட ஆவிகளை கட்டவிழ்த்து, இதெல்லாம் கர்த்தருடைய நீதியின்படி 2 பேரோ 4 பேரோ கொண்டு வர முடியும். அதனாலதான் சாத்தான் பாருங்க, தான் ஆராதிக்கிற மனிதனாக இருந்தாலும் அந்த ஆராதனை முறைகளை கடுமையாக்கி ரத்தம் சிந்த வைத்து ஒரு மனிதனை கஷ்டப்படுத்தி எல்லாம் பார்க்கும்போது நான் என்ன சொன்னாலும் கேட்கிறான். மண்ணில் சோறு போட்டு சாப்பிடுனா சாப்பிடுவான், அந்தரத்துல தொங்குனா தொங்குறான், தீயில நடனா நடக்கிறான். அவர்கள் அப்படி செய்ய செய்ய அவர்கள் நிமித்தம் இவன் கூட 2 அந்த பிசாசின் ஆவிகளை மேலே எழுப்பிவிட முடியும். அப்ப மனித கொலை பாதகர்கள் சில ஆட்களை கொடூரம் உள்ளவர்களாக மாற்றி நிறைய பேருடைய ரத்தத்தை சிந்த வைத்தா இந்த மனித நிமித்தம், ஏன்னா இவன் அவனுக்கு வேலை செய்யறான்ல, அவன் சொல்றதெல்லாம் கேட்கிறான்ல, ஒரு குழந்தையை கொல்லக்கூடாதுங்கிற லாஜிக்கெல்லாம் தாண்டி சாத்தான் ஏவி விட்டான், சாத்தான் சொல்லிவிட்டான் என்பதற்காக எதையும் செய்ய துணிந்து செய்யறான்ல. அப்ப இப்படிப்பட்டவர்கள் நிமித்தம் பாதாளத்திலிருந்து ஏறி வருகிற ஆவிகளை கட்டவிழ்த்து பூமியில கொண்டாந்து நிறுத்த முடியும். அப்ப பாருங்க, மனிதர்கள் மாத்திரம் இன்னைக்கு இந்த பூமியில இல்லை. இந்த மனிதர்கள் நிமித்தம் சாத்தான் தன்னுடைய தூதர்களை கொண்டு வந்து பூமியிலே நடக்க விட்டிருக்கிறான், உலா விட்டிருக்கிறான். கர்த்தர் தன்னுடைய மனிதர்கள் நிமித்தம் வானத்தில் இருக்கிற தேவ தூதர்களை இங்கே பூமியிலே தங்க வைத்திருக்கிறார். அப்ப 2 படையும் அதரிசனமாக நமக்கு பின்னால ஆயத்தமாகி கொண்டே வருகிறது. நடுவுல மனிதர்கள் இருக்கிறாங்க, அதான் முக்கியமானது. அப்ப இந்த மனிதர்களை கொண்டுதான் இதை செய்ய முடியும். ஏன்னா பூமி மனிதர்களுக்குரியதானே.
அப்ப கர்த்தர் என்ன செய்கிறார்? தம்முடைய அந்த தூதர்களை மனிதர் நிமித்தம் கொண்டு வர்றார். அதனால தான் சொல்றது, நீங்க வெறுமனே ஜெபிக்கிறதோடு நிறுத்திக் கொள்ளக்கூடாது. வெறுமனே இம்மைக்காக மாத்திரம் தேவனை தேடி ஒரு சரீர சுகம், ஒரு சாதாரண ஒரு காரியம், அதுக்காக மாத்திரம் கடவுள் அப்படின்னு நினைச்சா உங்க நிமித்தம் அட்லீஸ்ட் ஒரு தூதன் ரெண்டு தூதனை தான் கர்த்தர் கொண்டு வந்து வைக்க முடியும். ஆனால் நீங்கள் தேவனுக்கென்று காரியங்களை செய்ய துணிந்து இறங்கி தேவன் உங்களுக்கு தருகிற திட்டங்களை செய்ய உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளும் போது, கர்த்தருடைய வார்த்தைக்கு நீங்க கீழ்ப்படியும் போது உங்கள் நிமித்தமா கர்த்தர் அநேக தேவ தூதர்களை உள்ளே இறக்கி வைக்க முடியும், கொண்டு வர முடியும். அவர்களை உங்க கூடவே உங்கள் நிமித்தமாக உங்களை சுற்றிலும் பாளையமிறங்கி தங்கி இருக்க பண்ண முடியும். அப்ப இந்த சிஸ்டத்தை நீங்க புரிந்து கொள்ளணும். அதனால்தான் சாதாரண கிறிஸ்தவர்களால் எந்த பிரயோஜனமும் இல்லை. சாதாரண கிறிஸ்தவர்கள், ரட்சிக்கப்படாத கிறிஸ்தவர்களால் டோட்டலா பிரயோஜனமே கிடையாது. அவங்களால தேவன் பரலோகத்திலிருந்து எந்த ஒரு காரியத்தையும் பூமியில கொண்டு வரவே முடியாது. அவர்களும் ஒண்ணுதான், சாதாரண உலக மனிதர்களும் ஒன்றுதான். ஆகவே இதை நம்முடைய மனதிலே ஆழமாக வைத்துக் கொள்ளணும். இதனால்தான் கர்த்தருக்கு நம்ம உயிரை கூட கொடுப்பதற்கு ஆயத்தமாக நம்ம கிரியை செய்து கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம்.